வணக்கத்திற்கும் மரியாதைக்குரிய இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற மாநிலத்தினுடைய தலைவர் அரசராஜாஜி அவர்களே, இங்கே ஆசிரியரை வழங்கி அமர்ந்திருக்கின்ற சான்றோர்களே, வீரத்திரு ராமகோபால்ஜி அவர்களே, தத்தாத்திரேயஜி அவர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தமிழகத்தில் எல்லாமே நல்லா தானே போயிட்டு இருக்குது. இலவசமாக ஆடு கொடுக்குறாங்க, இலவசமாக மாடு கொடுக்குறாங்க, இலவசமாக எல்லாம் கொடுக்குறாங்க. கொஞ்ச நாள் எல்லாத்துக்கும் இலவசமாக கல்யாணமும் பண்ணி வைக்க போறாங்க. அப்புறம் என்னங்க தமிழகத்துக்கு பிரச்சனை? உண்மையிலேயுமே தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு இன்னைக்கு கேள்விக்குறியாக இருக்கின்றது. தமிழகத்தினுடைய அமைதி பூங்கான்னு சொல்ற தமிழகம் இன்றைக்கு தமிழகம் அமைதியாக இல்லை. தமிழகத்திலே இன்னைக்கு செத்து செல்லரித்து போன, தோன்றிய இடத்திலே தோற்று போன கம்யூனிசமானது இன்றைக்கு கம்யூனிசத்தில் பேர்ல இன்னைக்கு நக்சலாவும் மாவோயிஸ்டாவும் தமிழகத்தில் ஊடுருவி கொண்டிருக்கின்றார்கள். ஊடுருவது மட்டுமல்ல, தமிழகத்தை சீர்குலைப்பதற்காக ஆயுத போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார். ஆனால் இந்த அரசாங்கம் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கின்றது. கையாலாகாத அரசாங்கம். ஒருத்தர் சொன்னாரு, நாங்க புடிச்சிட்டோம் இல்ல 5 பேர்த்த கருமுத்தாம்பட்டியில அப்படின்னு. 5 பேர் பிடிச்ச நக்சலைட்டுகள் கேரள மாநிலத்தை சேர்ந்த அந்த நக்சலைட்டுகள் திருப்பூர்ல 2.5 வருஷ காலம் அங்க இருந்திருக்கிறான் ஐயா. அப்ப என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அவன் போறதுக்கு முதல் நாளே 3 பேக்ல ஆயுதம் போயிருக்கிறதா சொல்றாங்க. என்னாச்சு? கூடலூர்ல ஒரு யானை மதிச்சு ஒருத்தர் இறந்துட்டதா ஒரு பிரச்சனை. ஆனா அங்க என்ன நடந்தது என்று சொன்னால், அங்க இருக்கின்ற வனத்துறை சேர்ந்த அங்க ஆர்டிஓவுடைய ஜீப்பை எரிக்கிறாங்க. வன்முறை கையாண்டு அரசாங்கத்துடைய சொத்துக்கு சேதம் விளைவிக்கிறாங்க. இதெல்லாம் யாரு? மாவோயிஸ்ட் நக்சலைட்டுகள். அது மாத்திரமல்ல, கோயம்புத்தூர்ல இருக்கிற வாளையார் எல்லையில் இருக்கின்ற செக் போஸ்டை அடிச்சு உடைக்கிறோம். அப்ப நக்சலைட் இல்ல, மாவோயிஸ்ட் இல்ல அப்படின்னு சொல்ல முடியுமா? எஸ்எஃப்ஐயும் ஏஐஒய்எஃப்ஐயும் சேர்ந்துதான் இந்த நக்சலைட்டுகள். இந்த நடுநிலைவாதி எவன் சொல்றானோ அவன் நக்சலைட்டு, மாவோயிஸ்ட். நடுநிலைவாதியா இருக்க முடியவே முடியாதுயா. ஒண்ணு ஆன்மீகவாதியா இரு, இல்ல ஆன்மீகம் இல்லாத தீக்காமதி இரு. நக்சலைட் நடுநிலைவாதிக்கிறான், நாங்களாம் நடுநிலைவாதி. என்ன நடுநிலை? நம்மளெல்லாம் ஏமாத்துறதா நடுநிலை. இன்னைக்கு நடுநிலைங்கிற பேர்ல ஊடகங்களை பூந்து மக்களை திசை திருப்பி கொண்டிருக்கின்றான். அது மாத்திரமல்ல பெரியவர்களே, இன்றைய தினம் தமிழகத்தில் இருக்கின்ற, சென்னையில் இருக்கின்ற ஐஐடி, இந்த ஐஐடி என்று மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு பயிற்சி கல்லூரி. அந்த பயிற்சி கல்லூரியில பெரியாருக்கும் அம்பேத்கருக்கும் வாசகர் வட்டம் வச்சுக்கிட்டு இவன் என்ன பண்றான்னாக்கா, நம்முடைய அரசாங்கத்துக்கு எதிராகவும் நம்முடைய பிரதம மந்திரிக்கு எதிராகவும் இந்து மதத்துக்கு எதிராகவும் கருத்து தயார் பண்றான். இதை தட்டி கேட்டா கருத்து சுதந்திரம் கேட்கிறான். நாங்க கேட்கலாமா கருத்து சுதந்திரத்தை பத்தி? நாங்க கேட்டோம்னா கருத்து சுதந்திரம் என்ன ஆகும்? இந்த அரசாங்கத்தினுடைய அத்தனை நிகழ்வுகளும் சிறுபான்மை நோக்கி இருக்குது. இன்னைக்கு பெரும்பான்மை இரண்டாம் தரமா இருக்கிறோமே, எந்த சலுகையும் இல்லாம எங்களுடைய ஓட்டுகளை மட்டும் வாங்கி எங்களை ஏமாத்தி கொண்டிருக்கின்றீர்களே, அப்ப இங்கேயா நடுநிலை யோசனை பண்ண வேண்டாமா இந்த அரசாங்கமும் அரசியல்வாதிகளும்? இந்த காலம் மலையேறி கொண்டிருக்கின்றது. இந்த ஐஐடி அது மாத்திரமல்ல, கலாச்சார சீர்கேடுகான செயல்கள் செய்து கொண்டிருக்கின்ற. என்ன கலாச்சார சீர்கேடு? முத்த போராட்டம் நடத்துறான். வெக்க கட்ட மானகட்டவே நம்முடைய கலாச்சாரத்தில் இல்லாத வெளிநாட்டு கலாச்சாரத்தை கொண்டு ஐஐடியில் நடத்துறானையா, எவ்வளவு மானக்கேடு. இது தமிழக அரசாங்கமும் அரசியல்வாதிகளும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றான். இவன் புள்ள இப்படி போயிருந்தா அவனுக்கு அந்த வருத்தம் தெரியும். கல்லூரிக்கு படிக்கிற பிள்ளையை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குற போராட்டம் நடத்துறத மாவோயிஸ்ட், இந்த நக்சலைட்டுக்கு ஐஐடியை எவ்வளவு தெருக்கூத்த வச்சிருக்கிறாங்க. இதை கண்டுக்கொள்ளல யாரும். அதை தட்டி கேட்டு போராட்டம் நடத்தி காரி துப்புனது hindu munnani மாத்திருந்தாயா, அந்த பெருமையை நாங்க சொல்ல முடியும். ஏதோ ஆயுத புரட்சி பண்ணி தமிழகத்தை எங்களுடைய ஆன்மீக பூமியை நக்சலைட் இயக்கமாக, நக்சலைட் இயக்கத்தை பரப்பி இந்த தமிழகத்தை துண்டாட யாராவது நினைத்தால் என்று சொன்னால் அதற்கு hindu munnani எந்த வகையிலும் தயாராக இருக்கின்றது பார்த்துக் கொள்வதற்கு. ஏன் என்று சொன்னால் இந்த மாநாடு ஆரம்பித்த முதலிருந்து எத்தனை நெருக்கடிகள். இன்றைய தினம் ஊர்வலம் போச்சுங்க, 4 மணிக்கு ஊர்வலம் போச்சு. கடந்த 2 நாட்களா மட்டும் இல்லாம இந்த ஒரு மாசமா இந்த அரசாங்கமும் அதிகாரிகளும் இந்துக்களை கிள்ளுக்கரையா நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்திருக்கின்ற கூட்டம் இந்துக்களுடைய கூட்டம், வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் யாரை தோற்கடிக்க வேண்டும் என்று முடிவு செய்கின்ற கூட்டம் ஞாபகம் வச்சுக்கணும். தமிழகம் நக்சலைட் பூமி இல்ல, மாவோயிஸ்ட் பூமி இல்ல, ஆன்மீக பூமி. இந்த தமிழகத்தை தேசியத்திலிருந்து யாரும் பிரிக்க முடியாது. இன்னைக்கு பட்டி தொட்டி எல்லாம் hindu munnani போயிருக்கின்றது. இந்த மாநாட்டுடைய இன்னொரு கோஷம், வீடுதோறும் hindu munnani, வீதிதோறும் கிளை கமிட்டி, எல்லா வீதியிலும் hindu munnani செல்லும். யாரெல்லாம் இந்த தேச விரோதிகள் இந்த நாட்டுக்காக செயல்படுகிறார்களோ, எதிராக செயல்படுகிறார்களோ, இந்த தேசத்துக்காக hindu munnani பல இன்னூர்களை இறந்திருக்கின்றார்கள். அதுக்காக சிந்துகின்ற ரத்தமெல்லாம் இந்துவின் எழுச்சிக்கு என்றால் இந்த நாடே சிகப்பாக வரை ரத்தம் சிந்துவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.